இந்த வீடியோவில் Everybody Loves Me When I Am Dead இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தை வந்து ரெண்டு பேரை வந்து காட்டுறாங்க. ரெண்டு பேரை வந்து பேங்க்கில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பண கஷ்டம். ஒருத்தருக்கு என்னென்னா வந்து தான் ஸ்கூலை வந்து எப்படியா வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்த்து நல்லா படிக்கணும்னு ஆசை. இன்னொருத்தர் வந்து கந்து வட்டியில் வந்து கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை வந்து எப்படியா வந்து திருப்பி கொடுக்கணும்னு வந்து இது. ரெண்டு பேரும் பேங்கில் நல்லா வேலை செஞ்சாங்க. ஒருத்தர் வந்து நல்லா எம்ப்ளாய் ஆஃப் the year வந்து அவார்டு வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கானவே மேனேஜர் வந்து இவர்கிட்ட வந்து பாஸ்வேர்டை வந்து கொடுத்துட்டு போவார். அப்படி கொடுத்துட்டு போகும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணுறாங்க, நம்ம ஏன் இந்த இறந்தவங்க அக்கௌண்ட்டில் இருந்தெல்லாம் வந்து காசை வந்து எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வந்து அந்த பேங்க்கில் பெஸ்ட் எம்ப்ளாய்க்கு வந்து வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஸ்கூலில் வந்து தன் பிள்ளைக்கு வந்து சீட்டு கிடைக்கணுங்கிறா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல 2000 ரூபா வந்து எடுக்கிறாங்க. 2000 ரூபா எடுத்து வந்து அதை சின்னதாக வந்து பீர் குடித்து வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்து வந்து 10 லட்சம், அப்புறம் 20 கோடி அப்படி வந்து பணத்தை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு, இந்த கந்து வட்டிக்காரனுக்கு பணம் கொடுக்கணும், அதை கொண்டு போய் வந்து அவன் போய் கொடுக்குறான் அவனோட ஃப்ரெண்டு. கொடுத்தோன்னே வந்து அவனை போய் அடைக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் வந்து இவ்வளோ காசு எங்கேருந்து கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுறாங்க. அவன் வந்து எதுவுமே வந்து சொல்லலை. இந்த பக்கம் பார்த்தா இவங்க இறந்த அக்கௌண்ட் யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்களோட பொண்ணு ஒருத்தி இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு ஒரு பெரிய கேங்ஸ்டர். அவர் என்ன பண்ணார், அந்த பொண்ணு மூலமாக வந்து மொத்த பணத்தையும் எடுக்கிறான்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணை வந்து அப்ரோச் பண்ணாரு. அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு பேங்குக்கு வந்து வராங்க. பேங்குக்கு வந்து என் அம்மாவோட அக்கௌண்ட்டில் வந்து காசு எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கோர்ட் அப்ரூவல் வேணும் அப்படின்னு வந்து சொல்லி அந்த பொண்ணை வந்து திரும்ப வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ வந்து ஒருத்தன் வந்து பேங்க் எம்ப்ளாயி பணம் வந்து தன்னோட கிட்டார் இதை தான் வந்து எல்லா பணத்தையும் வந்து வச்சுட்டு வந்து சுற்றி திரிவான். இப்போ போகிற வழியில வந்து அந்த கேங்ஸ்டர் வந்து பிடிச்சி வந்து இவனை பிடிச்சி வந்து கேட்பான், பணம்லாம் எங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவன் வந்து பிளான் பண்ண வந்து அந்த கந்து வட்டிக்காரன்ட்ட வந்து இவனை வந்து மாட்டி விட்டுறான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு உடனே இந்த கேங்ஸ்டரை கூட்டிகிட்டு வந்து அந்த கந்து வட்டிக்காரன்ட்ட வந்து போவான். ஏன்னா வந்து அந்த கந்து வட்டிக்காரன் வந்து அவனோட இன்னொரு ஃப்ரெண்டு இருப்பார், அவனை வந்து பிடிச்சி வச்சுருப்பான். உடனே வந்து நடக்கிற சண்டையில் வந்து அவனோட ஃப்ரெண்டு வந்து கொல்லப்படுறாரு. அப்புறம் வந்து அந்த ரவுடி வந்து எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியே போகிறான். அப்போ வந்து சில கும்பல் வந்து அந்த கேங்ஸ்டரையும் வந்து கொன்னுடுறாங்க. அந்த பொண்ணு வந்து இன்னொரு அந்த பேங்க் எம்ப்ளாயி வந்து இருக்காங்க. அந்த பேங்க் எம்ப்ளாயி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சோண்டு காசு வந்து கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து வேணான்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி போயிடறான். அப்புறம் அந்த பேங்க்காரன் வந்து போலீஸில் போய் வந்து சரண்டர் ஆகிடுறான். சரண்டர் ஆனதுக்கப்புறம் ஜெயிலில் வந்து இவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஒருத்தன் வந்து கழுத்தை வந்து வெட்டிட்டு வந்து அங்கேருந்து போயிடுறான். இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. முடியறதுக்கு முன்னாடி வந்து அந்த இவரோட இறந்த கழுத்தை அறுத்தாங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை இவர் இறந்தனால அவரோட பேங்க் அக்கௌண்ட்லேயும் வந்து அந்த 23 கோடி வந்து அப்படியே இருக்கிறத சொல்லி நமக்கு வந்து காட்டுறாங்க. நன்றி.